சிம்பிளாக ஈஸியாக கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற செலவு அரைச்சி விட்ட குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டோ இல்லை வந்து காஃபோ இருந்ததுன்னா இது சாப்பிட்டா சீக்கிரமாக சரியாயிடும். ஏன்னா இதில் மிளகு ஜீரகம்லாம் சேர்ந்துருக்கு. நான் வந்து இட்லிக்கும் ரைஸுக்கும் உங்களுக்கு காட்டியிருக்கேன் எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். மேக்ஸிமமே 10 மினிட்ஸ் தான் தேவைப்படும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு கொத்தமல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, மிளகு, சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போது கசகசா 1 டேபிள் ஸ்பூன். இது வந்து லைட் ப்ரௌனாக வரணும். இதில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு பண்ண போகிறோம். ஸோ சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வறுக்கணும். இது வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வந்தால் தான் குழம்போட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி, இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து மங்களூர் பண்ணுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து பண்ணுவாங்க. ஸோ எப்படி வந்து கொங்கு நாட்டில் டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி தான் கர்நாடகாவில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிடுங்க. இதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வெண்டைக்காய் போடுறோம். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம், எந்த காய்கறிகள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வெண்டைக்காயை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயில் தேவைப்படாது. இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூளும் உப்பும் போட்டு கடைசியாக தான் நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். உப்பு வந்து கடைசியாக தான் போடணும். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது எடுத்து வச்சிடலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஸோ இவ்வளோ தான் தேவைப்படும். இதுக்கப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. இல்லை சின்ன வெங்காயம் போடலாம், இதுக்கு பெரிய வெங்காயம் போடலாம், எது வேணாலும் போடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போது நான் கேரட்டும் உருளைக்கிழங்கும் போடுறேன். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். யூஸ்வலாக இதில் கத்திரிக்காயில் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போய் ஒரு நல்ல தொக்கு மாதிரி வரும். இப்போ உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
நான் சொன்ன மாதிரி இதுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் எல்லாமே பர்ஃபெக்டான காம்பினேஷன் வரும். ஈவன் இதுக்கு வந்து மஷ்ரூம் கூட சூப்பராக இருக்கும், காலிஃப்ளவர் மஷ்ரூம் கூட. இப்போது நான் நார்மல் மிளகாய் தூள் போடுறேன். இதெல்லாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் செலவு அரைச்சி விட்ட குழம்பு அப்படிங்கிறது நம்ம கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம் பண்ணுறது தான். இப்போது mochakottai வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷானது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப் இருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்போது அரைச்ச பேஸ்ட், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. இதில் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு இருக்கிறதுனால நல்ல திக்னஸை கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை மட்டும் மிஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி போடணும். அதை மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ புளி போட்டிருக்கேன், 1 இன்ச் புளி. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். நீங்கள் புளியை கரைச்சி கூட ஊற்றலாம், இல்லைன்னா நம்ம வதக்கும் போது கூட போடலாம். நம்ம செலவு வந்து வதக்கி அரைக்கும் போது கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இப்போது வெண்டைக்காய் ரோஸ்ட் பண்ணது, கடைசியாக கொத்தமல்லி, அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நமக்கு செலவு அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எந்த வெஜிடபிள் வேணாலும் உங்கள்கிட்ட இருக்கிற வெஜிடபிளை போட்டுக்கலாம். ஈவன் வெங்காயத்தை மட்டுமே வச்சு கூட பண்ணலாம். வெங்காயம், தக்காளியை. இட்லி, நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். 2-3 நாளை வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 8000 ரெசிபிஸ் இருக்கும். எல்லாமே ஹெல்த்தியான recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொங்கு நாடு கிராமத்தில் இருந்தால் நீங்கள் இதில் என்ன காய்கறிகள் போடுவீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா கொங்கு நாடில் நிறைய கிராமங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் செலவு அரைச்சி விட்ட குழம்புங்கிறது இதுதான் பேஸ்.